சற்று முன் கூடுதல் பலமான திமுக கூட்டணி, ஸ்டாலினோடு கைகோர்த்த சரத்குமார், அதிர்ச்சியில் modi. அதாவது நடிகர் சரத்குமார் சமத்துவ மக்கள் கட்சியை கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கி பதினெட்டு ஆண்டுகளாக நடத்தி வந்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் தென்காசி தொகுதியில் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்டு வென்றார். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதே கூட்டணியில் திருச்செந்தூர் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். அதன் பிறகு அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஆதரவாகவே செயல்பட்டு வந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க சமக பேச்சுவார்த்தை நடத்தியது. ஆனால் திடீர் திருப்பமாக பாஜகவில் தனது சமகவை இணைப்பதாக சரத்குமார் அறிவித்தார். இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் சரத்குமாரின் மனைவி ராதிகா சரத்குமார் போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். எனினும் பாஜகவின் நிகழ்வுகளில் சரத்குமார் தவறாமல் கலந்து கொண்டு வருகிறார். அதே சமயம் சமகவை பாஜகவில் இணைத்து ஓராண்டுகள் கடந்த நிலையிலும் சரத்குமாருக்கு முக்கிய பதவிகள் எதுவும் வழங்கப்படவில்லை. இதனால் அதிருப்தி அடைந்த தன்னுடைய ஆதரவாளர்களை ஒவ்வொரு ஊராக சென்று சமத்துவ விருந்து நடத்தி சமாதானம் செய்தார். கடந்த ஏப்ரல் மாதம் சரத்குமாருக்கு தேசிய பொதுக்குழு உறுப்பினர் என்ற பதவி வழங்கப்பட்டது. அவருக்கு சற்று ஆறுதலாக இருந்தது. இந்த நிலையில் பாஜகவில் தேசிய மாநில அளவிலான புதிய நிர்வாகிகள் தொடர்பான பேச்சுகள் தீவிரமாக எழத் தொடங்கின. குறிப்பாக சரத்குமார், குஷ்பு, விஜயதாரணி உள்ளிட்டோருக்கு என்ன பதவி வழங்கப்படும் என்பதுதான் பேச்சாகியிருந்தது. இந்த நிலையில் பாஜக மாநில நிர்வாகிகள் பட்டியல் வெளியிடப்பட்டு உள்ளது. அதில் குஷ்புவுக்கு மாநில துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. அதே சமயம் சரத்குமார் பெயர் மாநில நிர்வாகிகள் பட்டியலில் இல்லை. ஆனால் சமத்துவ மக்கள் கட்சியில் இருந்து பாஜகவுக்கு வந்த சரத்குமாரின் ஆதரவாளர் சுந்தருக்கு மாநில துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விசாரித்த போது பாஜகவிடம் சரத்குமார் இரண்டு கோரிக்கைகளை மட்டும் வைத்துள்ளார். தனக்கு தேசிய அளவிலான பதவி வழங்க வேண்டும், தனது ஆதரவாளர்கள் இருவருக்கும் மாநில அளவிலான பதவி வழங்க வேண்டும் என்பதுதான் அந்த கோரிக்கை என்று கூறப்படுகிறது. ஏனெனில் ஏற்கனவே எம்பியாக இருந்துள்ள நிலையில் தேசிய அரசியலில் கவனம் செலுத்த சரத்குமார் விரும்புகிறார். ஆகவேதான் அவர் பெயர் பட்டியலில் இல்லை. எனவே சரத்குமாருக்கு நெருக்கமானவருக்கு மாநில அளவிலான பதவி வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதிய நிர்வாகிகளுக்கு சரத்குமார் தனது எக்ஸ் பக்கத்தில் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அதில் நட்டா ஒப்புதலுடன் தமிழக பாஜகவின் மாநில நிர்வாகிகளாக புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கும் நிர்வாகிகள், அமைப்பாளர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி இலக்கை நோக்கிய பயணத்தில் தங்கள் அனைவரது பணியும் சிறக்க எனது வாழ்த்துக்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இன்னும் தேசிய அளவிலான நிர்வாகிகள் பட்டியலை பாஜக வெளியிடவில்லை. அப்படி வெளியிடும்போது சரத்குமாருக்கு தேசிய பதவி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாஜக தேசிய பொதுச் செயலாளராக அண்ணாமலை நியமனம் செய்யப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி என்றால் சரத்குமாருக்கு என்ன பதவி வழங்கப்படும் என்ற கேள்விகளும் எழுந்துள்ளன. இந்த நிலையில்தான் ஏற்கனவே பாஜக மீது கடும் அதிருப்தியில் இருந்த சரத்குமார் தற்போது இந்த பதவி பட்டியலும் தனக்கு முக்கியத்துவம் இல்லாததால் மிகுந்த மன வருத்தத்தில் இருந்துள்ளார். இதனால் இந்த பாஜகவை வேண்டாம் என்று முடிவெடுத்து பாஜக கட்சியிலிருந்து விலகி விரைவில் ஸ்டாலினோடு கைகோர்க்க சரத்குமார் திட்டமிட்டு வருகிறார். ஏற்கனவே பாஜக மீதுள்ள அதிருப்தி காரணமாக ஓபிஎஸ் அவர்களும் அதிமுக மீதுள்ள அதிருப்தி காரணமாக தேமுதிக கட்சியும் திமுக கூட்டணிக்கு பலம் சேர்க்க உள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் சரத்குமாரும் திமுகவில் இணைவது திமுகவிற்கு கூடுதல் பலமாகவே கருதப்பட்டு வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.